ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Vithya's Thought. இது பார்த்திங்கன்னா Thursday மார்னிங்கை தான் நான் வந்து எடுத்தேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு அப்படிங்கிறதுனாலையும் சரி என்ன தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அதையாவது கொஞ்சம் எடுப்போமே, இவ்வளோ வேலை செய்கிறோமே அப்படின்னு சொல்லி அதையும் கொஞ்சம் மாதிரி ஷேர் பண்ணலான்ட்டு அவசர அவசரமாக இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், அரைக்கீரை வாங்கினேன். அது கடைஞ்சிட்டு அதோடு விட்டுடலாம். பாப்பாவுக்கு வெண்டைக்காய் ரைஸ் கேட்டால் அது மதியத்து காலையிலேக்கு வந்து தோசைக்கு மலாட்டை சட்னி, சைடில் வந்து சாதம் வந்துட்டு இருந்தது. நான் அரைக்கீரை பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டு கடைஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றதுனால பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், லைட்டாக கொஞ்சோண்டு பூண்டு முடிஞ்சால் உரித்து போடுவேன். ஸோ அதையுமே போட்டு கடைஞ்சாச்சு. பாப்பாவுக்கு சாதம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. என்னதான் டே ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் வீக்கெண்டில் லாஸ்ட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம்னு நினச்சா அன்னைக்கு தான் ஸ்பெஷலாக பிரியாணி வேணும், மீன் குழம்பு வேணும்னு நம்மளை வச்சு செய்கிறாங்க. ஏன் தான் இந்த வீக்கெண்டு வருதுன்னு இருக்குது. அதுக்கு டே ஃபுல்லாகவே பரபரன்னு ஏழரைக்கெலாம் எல்லாத்தையும் செஞ்சிடலாமான்னு தோணுது. இந்த மாதிரிலாம் யார் யார் ஃபீல் பண்ணுறீங்க? சாட்டர்டே லீவ் விடுவாங்களான்னு எத்தனையோ நாள் ஐயோ அப்பா சாட்டர்டே லீவுன்னு சொல்லுங்களேன், ஹாஃப் டே ஸ்கூலு அப்படிங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளெல்லாம் எப்படி தான் வளர்த்தாங்க, நாமளாம் இவ்வளோ டார்ச்சர் தான் பண்ணோமான்னு யோசிச்சுட்டு இருக்கேங்க. யார் யோசிக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.